அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்கள் எழுதிய தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கடந்த நூற்றாண்டுகளின் தொழில்நுட்பம் கவிதைக்கு ஒரு பெரும் பேறு தந்தது. அதுதான் அச்சுப்பொறி. கவிதையை அது ஜனநாயகப்படுத்தியது. ஒரு கடைசி படைப்பாளியும் தன் படைப்புகளை சந்தைப்படுத்தும் சந்தர்ப்பம் தந்தது. இந்த நூற்றாண்டின் தகவல் தொழில்நுட்பம் கவிதைக்கு ஒரு வகையில் ஊறு செய்திருக்கிறது. துய்ப்பின் கடைசி கலை வடிவமாக கவிதையை அது தள்ளிவிட்டது மற்றும் அதன் வடிவத்தை துண்டாடிவிட்டது. கவிதையின் கூறுகளை வெவ்வேறு துறைகள் சூறையாடிவிட்டன. அதனால் கவிதை கவிதையாக மட்டும் வாழும் வாய்ப்பை தகவல் தொழில்நுட்ப புரட்சி தடுத்துவிட்டது. இன்று கவிதை என்பது கலை மற்றும் வணிகத் துறைகளை சார்ந்து வாழுமாறு துரத்தப்பட்டிருக்கும் விபத்து நேர்ந்தே விட்டது. கவிதை நிகழுமிடத்தில் வெளிச்சம் இருப்பது போய் வெளிச்சம் இருக்கும் இடத்தில் கவிதை தன்னை அமர்த்தி கொள்ள வேண்டிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. கவிதையின் அழகியல் தேவையை ஆராதிப்பவர்கள் கூட அதை காட்சி படிமங்கள் ஊடாக தரிசித்தால் போதும் என்ற முடிவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த நூற்றாண்டின் இந்திய பரப்பெங்கும் சுத்த இலக்கியம் சார்ந்த பல உன்னதமான படைப்பாளிகள் வெயில் மறைவு பிரதேசங்களில் விழுந்து கிடக்கிறார்கள். பல படைப்பாளிகளின் வீடுகளில் குவிந்து கிடக்கின்றன கேட்பாரற்ற தங்கங்கள். புத்தக சந்தையின் வர்த்தக சூதாட்டத்தில் எப்போதுமே தர்மர்கள் தோற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். உண்மையான கலைஞர்களின் அகமும் முகமும் போதிய உயரத்தில் அறியப்படாமல் போனது படைப்பாளிக்கன்று, படைப்புக்கே பேரிழப்பு. அந்த வகையில் நம் தலைமுறை தலைமேல் வைத்து கொண்டாடியிருக்க வேண்டியவரும் சித்திரை திருவிழாவில் புல்லாங்குழல் வாசித்தவரைப் போல அதிகம் கவனம் பெறாதவரும் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்பதை என் கவலையை அழுத்தி துடைத்து கொண்டு அறிவிக்கிறேன். தமிழ் இலக்கியங்களின் ஆழம் பயின்று இலக்கியத்தின் வேர்களிலெல்லாம் விரல் துழாவி உருது இலக்கியத்தின் சாரங்களையெல்லாம் தமிழில் தடவி உலக இலக்கியத்தின் பூக்களில் எல்லாம் தேடி தேடி தேனெடுத்து மீ மெய்மையியல் எனப்படும் சர்ரியலிசத்தை தமிழின் அழகியலோடு அறிமுகப்படுத்தி இலக்கியத்திற்காக மட்டுமே வாழ்ந்து வளர்ந்து இருந்து இறந்து போன கவிக்கோ அப்துல் ரஹ்மானை தமிழர்கள் தங்கள் வாழ்வின் ஒரு பாகமாய் வரித்திருந்திருக்க வேண்டும். வானத்து அமரன் வந்தான் காண் போனான் காண் என்பது போல் அவர் வந்து போய்விட்டார். அமரனை தமிழ்நாடு அடையாளம் காணவில்லை என்பதே அவலம்.
தமிழ்நாட்டு புதுக்கவிதையின் நீள வரலாற்றில் அப்துல் ரகுமானின் இடம் என்ன என்பதை நாம் நிறுவியாக வேண்டும். அமெரிக்காவின் வால்ட் விட்மன் எழுதிய லீவ்ஸ் ஆஃப் கிராஸ், புல்லின் இதழ்கள் என்ற கவிதைத் தொகுதியின் தீப்பொறிகளே உலகத்தின் எல்லா மொழிக் காடுகள் மீதும் பரந்து விழுந்து பற்றின. அங்கிருந்துதான் புதுக்கவிதை தன் உடலையும் உயிரையும் தயாரித்துக் கொண்டது. அந்த இலக்கிய தீயின் முதற் சூடு கண்டவன் தமிழில் மகாகவி பாரதி. வால்ட் விட்மன் என்பவர் சமீப காலத்தில் வாழ்ந்த அமெரிக்க தேசத்துக் கவி. இவருடைய பாட்டில் ஒரு புதுமை என்னவென்றால் அது வசன நடை போலேதான் இருக்கும். எதுகை மோனை தளை ஒன்றுமே கிடையாது. வால்ட் விட்மன் கவிதையை பொருளில் காட்ட வேண்டுமே அல்லாது சொல்லடுக்கில் காட்டுவது பிரயோஜனமில்லை என்று கருதி ஆழ்ந்த ஓசை மாத்திரம் உடையதாய் மற்றபடி வசனமாகவே எழுதிவிட்டார். இவரை ஐரோப்பியர் Kalidasan, Kamban, Shakespeare, Milton, Dante, Goethe முதலிய மகா கவிகளுக்கு சமான பதவியுடையவராக மதிக்கிறார்கள் என்று தன் கட்டுரையில் பதிவு செய்திருக்கும் பாரதி, வசன கவிதை என்ற தன் வடிவ சோதனைக்கு வால்ட் விட்மன் ஓர் உன்னத காரணம் என்று ஊகிக்க வைக்கிறார். தம் காட்டு வாத்து என்ற நூலுக்கு நா. பிச்சமூர்த்தி எழுதியிருக்கும் முன்னுரையும் இதையே வழிமொழிகிறது. சம்பிரதாயமான யாப்பு முறைகளுக்கு உட்படாமல் கவிதையை காணும் புதுக்கவிதை முயற்சிக்கு யாப்பு மரபே கண்டிராத வகையில் அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மன் எழுதிய புல்லின் இதழ்கள் என்ற கவிதை தொகுப்புதான் வித்திட்டது என்று எழுதிப்போகும் ந. பிச்சமூர்த்தி வால்ட் விட்மனை படித்த பிறகுதான் பாரதியின் வசன கவிதையை படித்தேன் என்கிறார். ஆக தமிழில் புதுக்கவிதைக்கான வித்து விழுந்துவிட்டது. ஆனால் அது எவர் காட்டில் எப்படி முளைத்தது, என்ன விளைச்சல் கண்டது என்பது தமிழின் ஆழ்ந்த கவனத்திற்கு உரியது. கட்டற்ற கவிதை என்ற எழுத்து இயக்கத்தை எஸ்ரா பவுண்டும் டி. எஸ். எலியட்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து முதல் மேலை நாடுகளில் முன்னெடுத்தனர். ஆனால் தமிழ் நாட்டில் யாப்பு வழிப்பட்ட மரபியல்வாதிகள் அதை வழிமொழியவில்லை. புலவர் மரபும் பண்டித மரபும் பெரும்பாலும் ஆங்கிலக் கல்விக்கு ஆட்படாதவை. அதனால் அவர்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வு இல்லை. பிரிட்டிஷ் இந்தியாவில் உத்தியோகத்திற்காக ஆங்கிலம் கற்ற மத்திய வர்க்கத்தில் முளைவிட்ட படைப்பாளிகளும் விமர்சகர்களும் கட்டற்ற கவிதை இயக்கத்தை சட்டென்று பற்றி கொண்டார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்து வரை தமிழ் இலக்கிய சூழலில் பட்டொளி வீசி பறந்த மணிக்கொடி இந்த புதுக்கவிதை இயக்கத்தை ஆவேசமாக உள்வாங்கி அழுத்தமாக இயங்கியது. புதுமை பித்தன் கு. ப. ராஜகோபாலன், நா. பிச்சமூர்த்தி, சி. சு. செல்லப்பா, வள்ளி கண்ணன், தூரன், தொ. மு. சி. ரகுநாதன், சோமு என்ற கொழுத்த கூட்டணி மணிக்கொடியை இயக்கியது. இதில் இயங்கிய அத்துணைப் பேருக்கும் புதுக்கவிதை உடன்பாடு என்று சொல்ல இயலாது. ஆனால் அறிவுலகத்தின் சிறு கூட்டத்தை அது அசைத்தே பார்த்தது. அந்தக் கவிதைகள் யாப்பைக் கழித்துக் கடந்துவிட்டன. ஆனால் உள்ளடக்கத்தில் ஊட்டமில்லை. ஈராயிரம் ஆண்டுகளாய் ஈரம் வழியும் தமிழின் அழகியலும் அறிவியலும் அதில் கேலிக்கும் கேள்விக்கும் உள்ளாயின. தமிழ்க் கட்டுமானத்தின் வசீகரமான வாசிப்புச் சுகத்தை அது வழங்கவில்லை. பிராய்டிசத்தின் கருநிழல் அந்தக் கவிதையின் மீது திட்டுத் திட்டாய்ப் படிந்திருந்தது. யாப்பறிந்த சிலரும் யாப்பறியாத பலரும் கட்டற்ற கவிதையின் சுதந்திரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு இலக்கற்ற போக்கில் இயங்கினார்கள். அகவய உளைச்சல், இருண்மை, மனவெளி மாயைகள், நிர்வாண உண்மைகள், மனக்குகை மர்மங்கள், கனவுகளின் ஸ்கலிதங்கள் இவைகளே பாடுபொருள்கள் ஆயின. இறுகிய வடிவங்களும் சூனியச் சொல்லாடல்களும் வாசகனைச் சென்று சேரவில்லை. சில நல்ல கவிதைகளைத் தவிர ஆங்கில அச்சில் வார்க்கப்பட்ட தமிழ்க் கவிதைகளாகவே அவை பொய்ம்முகம் காட்டின. அதனால் மரபுலகம் இந்தக் கவிதைகளை வரிந்து கட்டிக்கொண்டு எதிர்த்தது. காலணியோடு கழனியில் இறங்கி வெள்ளைக்காரி வேலைக்காரியாகி நாற்று நட்ட கதையைப் போல் நகையாடியது. தமிழ் இலக்கணத்தை அடிப்படையாக வைத்து ஆங்கிலத்தில் மரபுக் கவிதை எழுத வேண்டுமென்று சொல்வது எவ்வளவு அபத்தமோ, அதற்குக் கிஞ்சித்தும் குறைந்ததல்ல எலியட்டைப் படித்து தமிழில் புதுக்கவிதை எழுத வேண்டும் என்பதும் என்று ஜெயகாந்தன் பிற்காலத்தில் பேசும் அளவுக்கு இந்தப் பிரச்சினை நீண்டது. மணிக்கொடி பரம்பரை முடிந்து எழுத்துப் பரம்பரை தளர்ந்து வானம்பாடி இயக்கம் தலையெடுத்த பிறகுதான் புதுக்கவிதை தமிழர் வீடுகளில் உப்பைப்போல் புழங்கு பொருளானது. அதில் மரபின் நீட்சி இருந்தது. தமிழின் நிழல் விழுந்தது. உள்ளடக்கத்தில் உயிர்ச்சத்து இருந்தது. நம்பிக்கை வறட்சியும் மரபு மீறலும் கெட்டிப்பட்ட படிமங்களும் சமூக அக்கறையின்மையும் வரம்பு மீறிய தனிமனித வாதமும் புதர்களாய் மண்டிக் கிடந்தன முன்னோர் எழுதிய புதுக்கவிதைகளில். மனித நேயமும் மரபார்ந்த தமிழ் நம்பிக்கையும் வாழ்வு குறித்த நேசமும் தமிழின் நீண்ட அழகியல் நீட்சியும் படிமங்களால் கருதுகோள்களை மூடிவிடாத கலை நேர்மையும் நாளை குறித்த நன்னம்பிக்கையும் பெண்மை குறித்த பெருமிதமும் வானம்பாடிகளின் கவிதைகளில் வந்து விழுந்தன. மீரா, சிற்பி, நா. காமராசன், தமிழன்பன், அக்கினிபுத்திரன், புவியரசு, மு. மேத்தா, சக்திக்கனல், ஞானி, கங்கைகொண்டான், தமிழ்நாடன், ப. செயப்பிரகாசம், சிதம்பரநாதன் உள்ளிட்டோர் படைத்த கவிதைகள் தமிழுக்கும் வாழ்வுக்கும் புதுமுகம் தந்தன. அந்தப் புதுமுகத்துக்கு வண்ணஞ்சேர்த்த முன்னணிக் கவிஞர்தான் கவிக்கோ அப்துல் ரகுமான். மரபார்ந்த பேரறிவும் கூடுதல் கல்வியும் கவிதைக்காகவே வரித்துக் கொண்ட வாழ்வும் கூரிய மதியும் நேரிய சொல்லும் அப்துல் ரகுமானை ஒரு வரகவியாய் வடிவமைத்தன.
ஒவ்வொரு மொழியின் இயக்கத்திலும் ஒரு தாள லயம் உண்டு. மரபறிந்த கவிஞனுக்கு மட்டுமே அந்த லயம் வயப்படும். யாப்பென்ற தளை அறுத்துக் கட்டற்றுப் போனபோதும் ஒரு தாள லயத்தைக் கட்டமைக்கும் போதுதான் வாசிக்கவும் வாய்விட்டுப் பேசவும் புதுக்கவிதைக்கு வாய்க்கிறது. அதற்கோர் அழகியல் அமைதியும் ஏற்படுகிறது. அப்துல் ரகுமான் யாப்பு அறிந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் மதுரை தியாகராசர் கல்லூரியில் மாணவராகத் திகழ்ந்த காலையில் யாப்போடு அவர் நிகழ்த்திய வித்தைகள் அற்புதமானவை. மாமன்னன் இராசராசன் பற்றி அவர் எழுதிய சந்தக் கவிதை ஒன்று ஒவ்வொரு நாவிலும் நர்த்தனமாடிய நாட்கள் உண்டு. வீரக் களத்தில் இரத்த ஈரக் குளத்தில் நித்தம் வெற்றி பெறுவது இவன் வாடிக்கை வாளைச் சுற்றும் தொழிலோ ஒரு வேடிக்கை நல்ல ஈர உளத்தொடு பொன் வாரி அளித்திடுங்கால் இவனுக்கு இரண்டல்ல கோடிக்கை என்று சந்த சந்தையில் கலக்கிய பொழுதும், பால் நகையால் வெண்முத்தப் பல் நகையால் கண்ணகி தன் கால் நகையால் வாய் நகைபோய்க் கழுத்து நகை இழந்த கதை என்று சிலப்பதிகாரத்தை இரண்டடியில் செதுக்கிய பொழுதும் அப்துல் ரஹ்மானுக்கு யாப்பு எப்படி கைகட்டி சேவகம் செய்தது என்பது தெரிந்தது. மரபில் இருந்த இந்த ஊட்டம் தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டில் அவர் சர்ரியலிசத்துக்கு தாவிய பொழுதும் புது கவிதைக்கும் புத்துயிர் தந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு இலக்கியத்தை கட்டி ஆண்டது யதார்த்தவாதம். அதன் எதிர்முனையில் பிறந்த இலக்கிய கோட்பாடுதான் சர்ரியலிசம். முதலாம் உலகப்போர் கொன்று போட்டது வெறும் நாடுகளையும் அரசுகளையும் நாகரிகங்களையும் மட்டுமன்று, அதுவரை மனிதகுலம் கட்டி காத்து வந்த அறங்களையும் விழுமியங்களையும் தான். ஆண் பெண் உறவுகள், இம்மை மறுமை, ஜனனம் மரணம் ஆகியவை குறித்து உலகப்போர் புரட்டி போட்ட கலாச்சார அதிர்ச்சி வாழ்க்கையைப் போலவே இலக்கியத்தையும் தடம் மாற்றி போட்டது. அதுவரை புறவயமாக சமூகத்தை பார்த்த இலக்கியம் மனச்சிதைவுகளின் காயங்களை அகவயமாக பார்க்கும் மிகை யதார்த்தமாய் மாறியது. மனித மனத்தை மூன்றாக பிரிக்கிறார் ஃப்ராய்டு. முதலாவது ஆதி மனம், அதாவது மிருக மனம். இரண்டாவது கல்வியால் கட்டமைக்கப்பட்ட கலாச்சார மனம். மூன்றாவது எப்போதும் துய்ப்புக்கு ஏங்கும் இன்ப மனம். மற்ற இரு மனங்களின் தாக்குதலில் இருந்து கலாச்சார மனம் தன்னை காத்து கொள்ளும் போராட்டம் உலக இலக்கியத்தின் புதிய பாடுபொருளாயிற்று. அதுவரை மனிதகுலம் கட்டிக்காத்து வந்த அறம், அறிவு, மதம், ஒழுக்கம், பண்பு எல்லாம் இப்போது ஏன் மனித குலத்தை காக்க தவறிவிட்டன என்று ஐரோப்பாவை குடைந்த கேள்வி அகிலத்தின் விளிம்புகளின் மீதெல்லாம் வீசப்பட்டது. அறிஞர் பெருமக்கள் ஔவை துரைசாமி பிள்ளையிடத்திலும் ஆ கி பரந்தாமனாரிடத்திலும் புறநானூறும் புறப்பொருள் வெண்பா மாலையும் பயின்று கொண்டிருந்த அப்துல் ரகுமானையும் இந்த கேள்வி ஆட்டிப் படைத்தது.
அவரது முதல் கவிதைத் தொகுதியான பால் வீதி சர்ரியலிசத்தின் கனத்த படிமங்களோடு வெளிவந்த போதிலும் அதிலிருந்த அந்நிய தன்மையை வாசகனுக்குப் பிறகு அவரும் புரிந்து கொண்டார். உடனே நேயர் விருப்பம் பிறந்தது. நெகிழ்ந்த படிமங்கள் கொண்ட கவிதைகளில் நீண்ட தமிழ் அழகியல் படிந்து கிடந்ததால் வாசகன் வசியமானான். ஆனால் அப்துல் ரகுமான் என்ற அறிவார்ந்த கவிஞனை மக்களிடம் கொண்டு சேர்த்தவை கவிதை தொகுதிகளை விட கவியரங்குகளே என்று சொல்லிவிடலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் எழுத வந்த எவர் கவிதையிலும் திராவிட வாசம் வீசாமல் போகாது. தமிழ் இயக்கத்தோடும் திராவிட இயக்கத்தோடும் இணைந்தே வளர்ந்த அப்துல் ரகுமானுக்கு கலைஞர் என்ற மாபெரும் ஆளுமையின் உறவு கிடைத்ததில் வியப்பில்லை. கலைஞர் தலைமையில் நிகழ்ந்த அண்ணா கவியரங்குகள் பல ஊர்களில் இலக்கிய திருவிழாக்களாகவே அனுசரிக்கப்பட்டன. ரகசியமாய் நடந்து கொண்டிருந்த கவியரங்குகள் பகிரங்கமாயின. பத்து பேர் பதினைந்து பேர் என்று கூடி அமர்ந்து கவியரங்கங்கள் நடத்திய நிலை மாறி என் தலைமையில் அப்துல் ரகுமான் போன்றவர்கள் கலந்து கொண்ட கவியரங்குகள் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் நடக்கத் தொடங்கிய அந்த காலகட்டத்தை வரலாறு தன் கண்களை விரித்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறது என்று அப்துல் ரகுமானின் விதைப்போல் விழுந்தவன் என்ற கவிதை தொகுதியில் கலைஞர் எழுதியிருக்கும் முன்னுரை வரியை இலக்கிய வரலாறு எளிதில் புறந்தள்ள இயலாது. கவி அரங்கங்களே எங்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்தின. மக்களுக்கு நான் நல்ல கவிதைகளை அறிமுகப்படுத்தினேன் என்ற அப்துல் ரகுமான் சொற்களும் மிகை மொழி அல்ல. கவியரங்கம் என்பது மக்களை நோக்கி பேசும் ஒரு மாபெரும் உரையாடல் என்ற பாப்லோ நெருடாவின் கூற்று தமிழ்நாட்டில் மெய்யாயிற்று. கம்பனின் கலை நேர்த்தியை விட காளமேகத்தின் சமத்காரமே ஒரு கவியரங்க கவிஞனுக்கு கை கொடுக்கும். ஒரு கம்பன் கவியரங்கில் அனுமன் என்ற தலைப்பில் பாடவந்த அப்துல் ரகுமான் இலங்கையை அவன் ஏன் எரித்தான் என்று கற்பனை கலக்கிறார். கவியரங்கத்தையே கலக்குகிறார். தென்னிலங்கை வேந்தன் திருநீற்று பக்தனென்று பொன்னிலங்கை தனை எரித்து பொடியாக்கித் தந்துவிட்டேன். இது கம்பனில் இல்லாதது. கூனியை மண்ணால் அடித்தான் மன்னன் மகன் அவளோ அவனுக்கு மண்ணே இல்லாமல் அடித்து விட்டாள். இது கவிஞர்கள் சொல்லாதது. கவியரங்கம் என்பதே மொழியின் நுட்பமான கலை வடிவம். அது ஒரு நிகழ்த்து கலை. குரல் வழியே ஒரு கவிஞன் ரசிகனின் இதயத்துக்குள் இறங்கும் முயற்சி. வாசிக்கும் கணத்திற்கும் பொருள் புரியும் கணத்திற்கும் இடைவெளியே இருத்தலாகாது. கவியரங்கத் தலைமையை கொண்டாடுவது என்பது கவிதையில் ஒரு மரபு. அதில் ஒரு கலைத்தன்மையை கொண்டு வந்தவர் அப்துல் ரகுமான். கவியரங்கத் தலைவராகிய கலைஞரை ஏழு கிழமைகளோடு இணைத்து பாடும் ஓர் உக்தியை கையாள்கிறார்.
ஞாயிறு முதல் சனி வரை வரிசைப்படுத்துகிறார். இரவிலும் தூங்காத ஞாயிறு நீ, அமாவாசை இருட்டிலும் ஒளி வீசும் திங்கள் நீ, செந்தமிழைப் பேசுவதால் செவ்வாய் உடையவன் நீ, எங்கள் விடுதலை வானின் விடிவெள்ளி நீ, சபிக்கின்ற பகைவர்க்கோ சனி நீ. இதில் மற்ற கிழமைகளோடு பொருத்துவதென்பது எளிது. புதன் வியாழன் இரண்டும் அரிது. பெரிதினும் பெரிது சிந்திக்கும் அப்துல் ரகுமான் அதில் அரிதினும் அரிது செய்திருக்கிறார். வீழ்த்துகின்ற தோல்வியையும் வெற்றியாய் ஆக்கிவிடும் அற்புதன் நீ என்று புதனை புலமையோடு பொருத்தியவர், கல்வி ஆழத்தை கண்டவன் நீ என்று வித்தகத்தோடு வியாழனை நுழைக்கிறார். செய்து முடித்த பிறகு இது சிறிதாக தோன்றும். ஆனால் செய்நேர்த்தி அறியாத கவிஞன் இதனை செய்ய இயலாது. வாசித்து கொண்டே இருப்பவன்தான் வாழ்நாள் முழுக்க சிந்தித்து கொண்டே இருக்க முடியும். அப்துல் ரகுமான் வாழ்வின் கடைசி மணித்துளி வரை வாசித்து கொண்டே இருந்தவர். இது சிறகுகளின் நேரம், காக்கை சோறு, இல்லையிலும் இருக்கிறான், தட்டாதே திறந்திருக்கிறது, பூக்காலம், மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, முட்டை வாசிகள், உன் கண்களால் தூங்கிக் கொள்கிறேன், சொந்த சிறைகள், பூப்படைந்த சப்தம், மகரந்த சிறகு, தொலைபேசி கண்ணீர் போன்ற கட்டுரை தொகுதிகளில் உலக இலக்கியங்களையும் தத்துவங்களையும் தமிழர்களுக்கு ஆவேசத்தோடு அறிமுகம் செய்தவர் அப்துல் ரஹ்மான். இவர் கவிதையில் பெரியவரா கல்வியில் பெரியவரா என்ற கேள்வியை தன் வாசகனுக்கு விட்டு சென்றவர். அப்துல் ரஹ்மான் என்ற கணவாய் வழியே வீசிய காற்று தமிழ் இலக்கியத்திற்கு புதிய சுவாசங்களை பரிசளித்துப் போனது. தாவோயிசம் தமிழர்களுக்கு புதியது. அதை அறிமுகம் செய்ய வந்த அப்துல் ரஹ்மான் சுவாங்சு என்ற ஞானியின் விளக்கத்தை முன்வைக்கிறார். பயனற்றவற்றை நீங்கள் போற்றாவிட்டால் பயனுள்ளவற்றை பற்றி நீங்கள் பேச முடியாது என்பதை விளக்க வந்த ஞானியை தமிழ் பேச வைக்கிறார். இந்த உலகம் விரிந்தது, பரந்தது. ஆனால் விரிந்து பரந்த இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தான் அப்போது நின்று கொண்டிருக்கும் ஒரு சில அங்குலத்தை தான் பயன்படுத்துகிறான். அவன் பயன்படுத்தாத இடத்தையெல்லாம் அகற்றி விடுவதாக வைத்துக் கொள்வோம். அவனுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கும் இடத்தையே கூட அவன் எவ்வளவு நேரம் பயன்படுத்த முடியும்? முதலில் அவன் பயன்படுத்தும் இடத்தில் தொடர்ந்து நிற்கவே முடியாது. அவன் பயன்படுத்தாத இடம்தான் அவன் பயன்படுத்தும் இடத்தை தாங்கி நிற்கிறது. அதாவது பயனில்லாதது என்று கருதப்படுவதுதான் பயனுள்ளதை பயனுள்ளதாய் ஆக்குகிறது. அப்துல் ரஹ்மான் தமிழர்களுக்கு அறிமுகம் செய்த ஞானம் இதுவென்று கூறலாம். சுட்டு விரல், ஆலாபனை, பித்தன் என்ற மூன்று கவிதை தொகுதிகளை அப்துல் ரஹ்மானின் அறசீற்றம் என்று சொல்லலாம். இது என் தவம் கலைக்கப்பட்டபோது திறந்த என் நெற்றிக்கண், நான் கலக்கப்பட்டபோது துப்பிய ஆலகாலம், என் மையின் பிரளயம் என்று சுட்டு விரல் முன்னுரையில் சொல்லிப் போகிறார். அப்துல் ரகுமான் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்தாம். ஆனால் மதத்தோடு அவர் நின்றுவிடவில்லை. ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியின் சார்பாளர்தாம். ஆனால் அரசியல் கோட்டைக்குள் புகுந்து தன்னை பூட்டிக் கொண்டவர் இல்லை. தொழிலால் ஒரு பண்டிதர்தாம். ஆனால் பாசம் பிடித்த பழமையின் பாசாங்குகள் அவரிடம் இல்லை. சந்தை அரசியலின் பெருக்கத்தில் எண்ணிக்கை கூடிப்போன கொடிமரங்கள் குறித்து அவரது கவிதை கவலை கொள்கிறது. அழுது கொண்டே நகையாடுகிறது. மலர் மரங்கள் பிடுங்கப்பட்ட இடங்களில் இப்போது இந்த மலட்டு மரங்கள் பூக்கள் இல்லை. இருந்தும் தேன் நாடி மொய்க்கும் வண்டுகள் கிளைகள் இல்லை. இருந்தும் கூடுகட்ட வரும் பறவைகள் கம்பங்களுக்கு ஆடை மனிதர்களுக்கு நிர்வாணம். விசித்திரமான தேசம். அப்துல் ரஹ்மான் வீசி எறிந்த இந்த நெருப்புத் துண்டுகள் வீதிகளில் சென்று விழவில்லை என்பது தமிழர்களின் துர்ப்பேறுதான். ஒரு கவிஞன் மரணம் குறித்து எவ்வளவு சிந்தித்தான் என்பதிலிருந்தே அவனது வாழ்வியல் அளக்கப் பெறுகிறது. மரணம் குறித்து என்ன நிலைப்பாடு கொண்டிருக்கிறது என்பதுதான் ஓர் இனக் குழுவின் நாகரிகங்காட்டும் கருவியாகக் கருதப்பெறுகிறது. நெரு நல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை என்று மரணத்தை வள்ளுவன் குறித்ததுதான் தமிழினத்தின் தத்துவ நாகரிகம். தமிழ் மரபின் நீட்சியாய் வந்த அப்துல் ரகுமான் மரணம் குறித்து ஆழமாகவும் நீளமாகவும் சிந்தித்து இருக்கிறார். மரணம் என்பது வாழ்வின் கடைசி கொண்டாட்டம் என்ற ஞான வெளிச்சம் அவர் சொற்களுக்கு கீழே வீசிப் போகிறது. வயலில் அறுவடை என்றால் மகிழ்கிறாயே, மரணமும் அதைத்தானே செய்கிறது. பூவின் மரணத்தில்தான் காய் பிறக்கிறது. கண்ணிமையின் மரணத்தில்தான் தாய்மை பிறக்கிறது. மரணம் என்றால் அழிவு என்கிறாய், அது நிறைவு என்பதை நீ கவனித்ததில்லையா? இந்த கவிதை நிறைகிற போது மரணம் வாழ்வின் மாப்பிள்ளை தோழனாகி விடுகிறது. மரணம் என்பது உன்னத பொருள்களின் சேகர மண்டபம். என்னையும் அங்கே சேர்த்துவிடு என்று சொல்ல வந்த கவிஞர் உலக உயரத்திற்கு சிந்திக்கிறார். காற்றே, விளக்குகளிலிருந்து பறிக்கும் சுடர்களை, பூக்களிலிருந்து திருடும் நறுமணத்தை, வீணையிலிருந்து கவர்ந்த இசையை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைக்கிறாய்? ஒளியும் ஒளியும் மணமும் சங்கமித்து பேதமற்றிருக்கும் அந்த இடத்திற்கு என்னையும் அழைத்து செல். ஒரு கவிஞனே தத்துவ ஞானியாய், ஒரு தத்துவ ஞானியே கவிஞனாய் நம்மோடு வாழ்ந்திருந்தவர் கவிக்கோ அப்துல் ரகுமான். தன் நீரிலே பிறந்து தன் நீரிலே மரித்துப் போகும் மீனைப் போல தமிழோடு பிறந்து தமிழோடு வாழ்ந்து தமிழோடு கரைந்து போன ஒரு மகத்தான கலைஞன்.
சர்வம் துக்கமயம் ஜகத் என்கிறதொரு வடமொழி வாசகம். துன்பங்களால் சூழப்பட்ட வாழ்க்கையில் இன்பங்களை கூட்டுவது கலை. அவநம்பிக்கையால் இருள் கட்டிய வாழ்க்கையில் நம்பிக்கை சுடர் ஏற்றுவது நல்ல கவிதை. கவிக்கோவின் கவிதைகளில் மானுடப் பெருமை பேசும் மகத்தான கவிதை ஒன்று உண்டு. வானுக்கும் மனிதனுக்கும் ஒரு போட்டி. தன்னில் சிறந்ததை எடுத்து வைக்கிறான் மனிதன். அதற்கு இணையாக தன்னிடம் உள்ளதை எடுத்து வைக்கிறது வானம். போட்டி தொடர்கிறது. வென்றது யார்? வானமா மனிதனா? இதோ கவிக்கோவின் ஆக சிறந்த கவிதை. ஒரு நாள் எனக்கும் வானத்திற்கும் போட்டி நடந்தது. நான் புன்னகையை எடுத்து வைத்தேன், அது வைகறையை எடுத்து வைத்தது. நான் கண்ணீரை எடுத்து வைத்தேன், அது மழையை எடுத்து வைத்தது. நான் வியர்வை துளிகளை எடுத்து வைத்தேன், அது நட்சத்திரங்களை எடுத்து வைத்தது. நான் கோபத்தை எடுத்து வைத்தேன், அது வெயிலை எடுத்து வைத்தது. நான் காதலை எடுத்து வைத்தேன், அது நிலவை எடுத்து வைத்தது. நான் எண்ணங்களை எடுத்து வைத்தேன், அது மேகங்களை எடுத்து வைத்தது. நான் எழுத்தை எடுத்து வைத்தேன், அது மின்னலை எடுத்து வைத்தது. நான் பேச்சை எடுத்து வைத்தேன், அது இடியை எடுத்து வைத்தது. நான் கவிதையை எடுத்து வைத்தேன், அது வானவில்லை எடுத்து வைத்தது. நான் உறக்கத்தை எடுத்து வைத்தேன், அது இருளை எடுத்து வைத்தது. நான் சந்தேகங்களை எடுத்து வைத்தேன், அது கிரகணங்களை எடுத்து வைத்தது. நான் பெருமூச்சை எடுத்து வைத்தேன், அது புயலை எடுத்து வைத்தது. இறுதியில் நான் புது புது லட்சியங்களை நோக்கி நடக்கும் என் பாதங்களை எடுத்து வைத்தேன். வானம் தோற்றது. பிரபஞ்சமே போட்டியிட்டாலும் மானுடமே வெல்கிறது என்னும் அப்துல் ரகுமானின் அகில கவிதை இது. கவிக்கோவின் கவிதை சாரமாக நான் இரண்டு வரிகளை பரிந்துரைக்கிறேன். தமிழர்கள் தங்கள் நெஞ்சிலும் நெற்றியிலும் எழுதி ஒட்டி கொள்ளலாம். உன் சாவில் சாம்பலை அல்ல, நெருப்பை விட்டுச் செல். அப்துல் ரகுமான் விட்டுச் சென்ற நெருப்பு சுண்டி போகாத சூரிய நெருப்பு. அது சுவாசத்தில் எரியும் அக்கினி. காலத்தின் மூலாக்னியில் அது கனன்று கொண்டே இருக்கும். என் சமகால பெருங்கவிஞனே, என் பெருமிதமான கண்ணீரை ஏற்றுக்கொள். அது உன் கவிதையைப் போல் கனமானது மற்றும் புனிதமானது. தமிழாற்றுப்படை எனும் நூல் இத்துடன் நிறைவடைகிறது. தமிழாற்றுப்படை எனும் நூல் வேண்டுமானால் நிறைவடையலாம். தமிழ் சமூகத்திற்கு தமிழ் கலைஞர்கள் ஆற்றும் தமிழ் சேவை என்றும் நிறைவடையாது. இவர்களோடு சேர்ந்து நாமும் தமிழ் வளர்ப்போம். தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க, தமிழ் வெல்க. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. தமிழ் வெல்லும். Sreemathi chellammal தொடர்வாள். மேலும் மகாகவி பாரதியாருடன் பயணித்த வ. ராமசாமி அவர்கள் பாரதியை பற்றி எழுதிய மகாகவி பாரதியார் எனும் புத்தகம், எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களின் உப பாண்டவம் எனும் நூல். இது மகாபாரதத்தின் மாறுபட்ட பக்கங்களை விவரிக்கிறது. ரோண்டா பைர்ன் அவர்கள் எழுதிய மாயாஜாலம் எனும் நூல். இந்நூல் பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் உள்ள தொடர்பு மற்றும் நன்றியுணர்வு, நன்றி கூறுதல், மனிதர்களுடனான உறவை மேம்படுத்துவது போன்ற குறிப்புகளை தந்த நூல். மற்றும் ஆனந்த நீலகண்டன் அவர்கள் எழுதிய அசுரன். இந்நூல் வீழ்த்தப்பட்டவர்களின் வீர காவியம், ராவணன் மற்றும் அவனது இனத்தாரின் கதை. மற்றும் மதன் அவர்கள் எழுதிய வந்தார்கள் வென்றார்கள் எனும் நூல். இந்நூல் இந்திய வரலாற்றை விவரிக்கின்றது. மேலும் வரலாற்று ஆய்வாளர் சூர்யா சேவியர் அவர்கள் எழுதிய காவிரி நீரோவியம். இந்நூல் காவிரியையும் அது கடந்து சென்ற பாதைகளையும், காவிரி கரைகளில் உருவான நகரங்களையும் அதன் நாகரிகங்களையும், நாகரிகத்தின் பெரு வரலாற்றையும், வரலாற்றை மறந்தவர்களாலும் வரலாறு தெரியாதவர்களாலும் வரலாற்றை திரிப்பவர்களாலும் அது வதைப்படும் துயரத்தையும், வலிகள் பல தாங்கியும் நம்மை வாழ வைக்கும் காவிரியின் நற்பண்பையும் நயம்பட பேசும் நூலாகும். இந்நூல்களின் ஒலிப்பதிவுகளை கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.